உங்கள் மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான்
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரபரப்பு பிரஸ் மீட். தற்போது சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார் thalapathivijay. மதுரை மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்பிற்கு கோடான கோடி நன்றி. நான் இன்னைக்கு ஜனநாயகன் படத்தினுடைய ஷூட்டிங் வேலைகளுக்காக கொடைக்கானலுக்கு போறேன். கூடிய சீக்கிரமே மதுரை மண்ணில் நம்ம கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்காக வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு 1 ஹவர்ல மதுரையில லேண்டாகி உங்க எல்லாரையுமே பார்த்துட்டு நான் என் வேலையை பார்க்க போயிடுவேன். நீங்களும் சேஃபா உங்க வீட்டிற்கு போயிடுங்க. யாரும் வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ ஃபாலோ பண்றதோ, பைக்ல ஃபாஸ்டா வர்றதோ, பைக் மேல நின்றுட்டு ஹெல்மெட் இல்லாம பைக் ஓட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் வராதீங்க. ஏன்னா இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே வேறொரு சந்திப்புல உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all, see you all என்று பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார் thalapathivijay.